Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி டிசம்பர் 8ஆம் தேதி. இப்போதைய மாலை நிலவரம் எப்படி இருக்குது, மாலையில் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி நமக்கு தங்கத்தோட விலை எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் சனிக்கிழமை காலையில் ஃபிக்ஸ் ஆன அதே ரேட்டில், அதாவது 12,040 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் 96,320 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லாமல் காலையில் ரேட் ஃபிக்ஸ் ஆகும்போது என்ன ரேஞ்சில் இருந்தோ ஸோ அதே நிலையில தான் வந்து இப்போவும் இருக்குது. எந்த ஒரு மாற்றமும் வந்து சர்வதேச அளவில் தங்கத்தில் இல்லை. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு 15 பைசா கிட்ட வீக் ஆகிருக்குது. காலையில் நம்ம சொல்லியிருந்தோம் 89.84 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ 90.11 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. மறுபடியும் 90 வந்து கிராஸ் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 பைசாவுக்கு மேலேயே வந்து வீக் ஆகிருக்குது. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னாலும் இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு வீக் ஆகிருக்கு. அப்படிங்கிறதுனால தங்கம் விலையில் ஒரு சிறிய ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்றைக்கி மாலையில் தங்கத்தோட விலை மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு, வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். நாளைக்கு காலையில் தான் நமக்கு ரேட்டு வந்து இது ஈக்குவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வெள்ளியோட விலை வந்து நமக்கு அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இன்றைக்கி காலையில் நமக்கு ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்து 198 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. அதுக்கப்புறமா நமக்கு சர்வதேச அளவில் வெள்ளியோட விலை அதிகரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஒரு 15 பைசா கிட்ட வீக் ஆயிருக்கு. அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு 2 ரூபாயிலிருந்து 4 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஈவினிங் தங்கத்தோட விலை மாறுச்சு அப்படின்னாக்கி வெள்ளியோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் தங்கத்தோட விலையில் மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையும் மாலை மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவு தான். தங்கம் விலை மாறினால்தான் வெள்ளியோட விலையும் வந்து ஈவினிங் மாறும். இல்லை அப்படின்னா நாளைக்கு தான் அது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா இல்லை மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைய நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் மாற்றம் இல்லை. ஆனால் வெள்ளியோட விலை அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு 10 15 பைசாவுக்கு மேலேயே வந்து வீக்காக ஆரம்பிச்சிருக்கு. இது கண்டினியூ ஆகுமா மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.